கேமராவை பார்த்து அவரிடம் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி கோட்டை சங்கமேஸ்வரர் கோவில் ஒரு தீவிரவாதி மனித வெடிகுண்டாக மாறி எல்லாம் சொல்றாங்க என்ன சாட்சியத்தை என்ன போட்டிருக்கிறாங்க டார்கெட் யார் எல்லாம் முதல் முறையா சொல்றாங்க அந்த வீடியோல என்ன பேசியிருந்தா யாரை கொல்வதற்காக வந்தார்கள் இத்தனை காலமாக சொல்லப்படாததை இந்த மேடையில் நின்று பத்திரிகை அன்பர் மூலமாக நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றனர் அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அந்த கார் எடுத்துட்டு வர்றான் நேரடியாக வந்து மனித வெடிகுண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணி கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை கொலாப்ஸ் ஆகி கீழே விழணும் இந்த வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் மேல ஏறி இறங்கறான் அந்த கேஸ் வண்டி நிக்குது இறங்கி தொலாயி பார்க்கறா தள்ளி அது வெடிச்சு அவனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடி கொண்டு தாக்குது முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னாரு ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது உதாரணம் அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நான் பேசுறேங்க ஐயா இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் ஃபரூக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல அதுல இந்த முபின் ஒருத்தன் எட்டு பேர் சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் கொள்கின்றார் உமர் ஃபரூக்கு சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த ஃபக்கீர் என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்க கிட்டே இந்த காடு விடுதலை பெற்று விட்டது நம்முடைய ஏரியா அது நம்முடைய இலாக்கா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் ஃபரூக்க அமீர் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தை உமர் ஃபரூக் முடிவு பண்றான் ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்க பிஜேபி காரை ரோட்ல ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணும் போது நாயை துரத்துற மாதிரி துரத்துறீங்கல்ல பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கல காட்டுல எட்டு பேர் திட்டம் போடுறாங்க அதன் பிறகு உமர் பரூக் இந்த முபீன கொடுக்கிறா இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் வாங்கணும் மார்ச் மாசத்துல எழுநூத்தி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்ஃபரை கலந்தீங்கன்னா சாருக்கோலை கலந்தீங்கன்னா அது வெடி பொருள் அமோனியம் நைட்ரேட்டை வாங்குறோம் காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்கங்க ஏன்னா உங்களுடைய டிஜிபி அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய அறிக்கைக்கு என்ன சொன்னாங்கன்னா ஒரு சிலிண்டர் வெடிப்பை வந்து நீ அரசியல் பண்றீங்கன்னு இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் வீரமாக யார் இங்கே நிக்கிறீங்களோ நான் சொல்றதை நல்லா எழுதி வச்சிருக்கேன் முதல் முதல் அட்டாக் துணிக்கடை ஏழு அட்டாக் எழுதி வைக்கிறான் பேப்பர் ஏழு அட்டாக் பண்ணும் ஏழு பேர் ஏழு அட்டாக் பண்ணும் உடனே முதல் நாள் இரண்டாவது ஆக வர்றது இருந்து ஆறு நாள் கழிச்சு அக்டோபர் இருபத்தி மூன்றுல இருந்து ஆறு நாள் கூட்டிக்க உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும் காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு முதலமைச்சர் சொல்றது அப்படியே கிளிப்புள்ளைமார் தர்சன் நீங்க செத்து போயிருப்பீங்க சார் நாங்க செத்து இருக்க மாட்டோம் நாங்க ரெண்டாவது காவல்துறை உடையை போட்டு கொண்டு யார் கோயம்புத்தூர் மாநகரத்துல காவல்துறை நின்று கொண்டிருக்கின்றார்களோ நீ அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பசவம் ஆயிருச்சு இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தவுடன் பாரதி கட்சி முதல் முறையா சொல்ல வேண்டிய கட்டாயங்க இத சொல்லித்தான் முதன் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்றான் ஐ எஸ்ஐஎஸ் கேலிஃபெக் சிரியால இருக்கிறான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏழு நிமிஷம் வீடியோ விரைவில் வெளியே வரும் நீங்க பாப்பேன் அது வெளியிட்டா ரொம்ப தப்பா போய் அந்த வீடியோல சொல்றான் எப்படி கழுத்தை அறுக்க வேண்டும் இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்த எப்படி அறுப்பட எப்படி கொலபணனோ பக்கீர் எப்படி கொலபனனும் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேர் பையத் அப்படிமாங்க பையத் தீவிரவாதத்துல ஐஎஸ்எஸ் அது பேரு பையத் ஒருக நீங்க பையத் கொடுத்துட்டீங்கன்னா நீங்க உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்று அர்த்தம் பையத் பண்றான் எப்ப பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி

வயிறறிந்து முன்னாள் காவல்துறை அதே காட்சியை போட்ட கம்பீரத்தோட நான் பேசுகின்றேன் இத்தனை நாட்களாக மரியாதையோடு எப்பவுமே காவல்துறை என்றால் மரியாதை நீங்க எப்படி லைட்டா அப்படி டீல் பண்ணீங்க அது ஒண்ணு இல்ல அப்படி ஒரு குண்டு வீட்டுக்குள்ள பார்லஸ் குண்டு உருண்டுகிட்டு இருந்துச்சு அந்த பிஜேபி காரனுக்கே வானத்திய காலத்துல எங்க வேலை இல்ல சும்மா அந்த மைக்க பார்த்தா ஏதாச்சும் பேசுவாங்க இதை வந்து தீவிரவாத தாக்குதலே இல்லைன்னு இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ்ல தேசிய புலனாய்வு ஆணையம் பதினெட்டு பேர்த்த கைது பண்ணிருக்காங்க பதினெட்டு பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க நாலு சார்ஜி போட்டிருக்காங்க இவ்வாறுங்க தெய்வத்தினுடைய அழைப்பு போல இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்பு நான் வானத்திய அக்கா உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் அமித் ஷாய் அவர்ட்ட சொன்னோம் கோயம்புத்தூருக்கு என்னைய வேண்டுமென்று இப்பதான் அமித்ஷாஜி பதில் கடிதம் இன்னைக்கு வந்து வந்திருக்கைக்கு தாரை பரிசீலனை செய்கின்றேன் கோயம்புத்தூருக்கு என்னையை கொண்டு வருவதற்கு மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என்று பதில் கழகம் போட்டதா என்னையா கொண்டு வருங்க அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உங்களுக்கு தெரியாது பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்து வாங்கிட்டு மைசூர் கோயம்புத்தூர்ல வெடிச்சு மைசூர்ல இருந்து வந்தது பேர் மேற்பட்டவர்களுக்கு படுகாயம் ஐம்பது பேர்ல அப்பா இல்லாத பேர்ல அப்பா இல்ல இருந்தான் அப்பா அந்த இருநூத்தி ஐம்பது பேர் யாரு வந்து படுகாயம் அடைந்து இல்ல வாய் இல்ல பேச முடியாது இன்னும் அந்த பார்ல அந்த இது இருக்கு ஷார்ப்னர் சொல்லுவாங்க அவங்களுக்கு எல்லாம் ஆணி அவங்களுக்கு எல்லாம் ஸ்பைனல் கார்டு இல்ல தந்து விடத்துல பாஷா உங்களுக்கு அப்பா ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும் யாரு தனியரசு நீ கோயம்புத்தூர் வந்து நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு கட்சி பேர் சொல்றோம் கேட்டுங்க கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் பேரவை இதான் கட்சி மாநில தலைவர் தூங்கிவிட்டோம் எஸ் பி உங்க வழியில அரசியல் பண்ண தெரியும் அது வேண்டாம் இயற்கையாக இந்த பாரதிய கட்சி வாழ வேண்டும் என்று உங்க இருக்கட்டும் திருமாவளவன் போறாரு என்ன போறாரு மாட்டியர் வீர வணக்கம் ஆனா இதை விட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டுல யாருனாலும் எடுக்க முடியாது உங்களுக்கு ஓட்டு பிச்சை எடுப்பதற்கு அப்படியே கிளம்பி வாய்ப்பிற்கு வர்றாங்க நான் முதல்ல போய் நிக்கட்டுமா அந்த பூந்தொடல வண்டியில் ஏற்றி கேமரா பார்த்து நான் பக்கத்துல நிக்கட்டுமா இல்ல நாமளும் நடந்து போவோமே அதுல ஒரு நாலு ஓட்டு வரும் நம்ம கரெக்டா நடந்து போய் அங்கேயும் அதுல ஒரு எட்டு ஓட்டு வந்தா மொத்தம் பன்னெண்டு ஓட்டு நமக்கு வரும் பா